Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேழ்வரகு மாவு வச்சு ஒரு டேஸ்டியான ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேன். ராகி மாவு நான் எடுத்துருக்கிற மாவோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்குது. மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது கப்பில் இல்லை டம்ளரில் வந்து நீங்கள் அளந்துக்கோங்க. ஒரு கப் ராகி மாவு, 1/4 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவும் நீங்கள் 1/4 கப் அளவுக்கே அளந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக கோபுரமாக அளந்து சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம். கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து மெல்லிசாக இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி உதிர்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாவே நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு பச்சை மிளகாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்து பண்ணும்போது பகோடா சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது இல்லைனாலும் அதுக்கு ஆப்ஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட எல்லாத்தையும் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். லைட்டாக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகம் சேர்க்கக்கூடாது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக 2 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்தால் 3 இல்லைன்னா 4 வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த மாவுக்கு. ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பகோடா வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே வெங்காயம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வந்து மாவு பிசைஞ்சிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி அப்படியே நம்ம எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு ரொம்ப கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா பகோடாக்கு சூடாக காய வச்சு சேர்க்கணும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வைக்கும் போதே அதுலேருந்து ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 3-4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா சூடான எண்ணெயை இந்த மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் பகோடா வந்து. எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் வந்து கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். எப்போவுமே பகோடா செய்யும் போது தீ ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் லைட்டாக குறைச்சி வச்சுட்டு குக் பண்ணும்போது கரெக்டாக வெந்து வரும். நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் எடுத்து போடும்போது மாவை வெங்காயம் நல்லா தெரியணும் நிறையா. அப்போ தான் பகோடா சாப்பிட வந்து சூப்பராக இருக்கும்.
pakoda நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு கிறிஸ்பியாக. இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கும் போதே நமக்கு தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். ஒரு வடி கரண்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கேழ்வரகு மாவு வச்சு நம்ம சூப்பரான ஒரு வெங்காய பகோடா ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் கடலை மாவு வச்சு நம்ம வெங்காய பகோடா பண்ணியிருக்கோம். இன்னொன்று கோதுமை மாவு வச்சு வெங்காய பகோடா பண்ணியிருக்கோம். வெறும் அரிசி மாவு கொண்டு நம்ம வந்து வெங்காய பகோடா பண்ணியிருக்கோம். 3 விதமான வீடியோவோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் கொஞ்சம் ராகி மாவு வச்சு செஞ்சால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். எண்ணெயில் பொரிச்சு ஹெல்த்தியான்னு கேட்காதீங்க. கொஞ்சம் ராகி மாவை சேர்த்து பண்ணும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வெங்காயம் இந்த மாதிரி நிறைய போட்டு செய்யும் போது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் இது போல் ராகி மாவில் வெங்காய பகோடா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.